திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சைவம் வேறில்லை,
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வமில்லேனும் அன்மறை வைத்த தேவாரமும் திருவாசகமும் உவை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரர்னா அவருக்கு பிடிக்காது. தம்பிரான் தோழர், நம்பி ஆரூரன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவருக்கு பிடிக்கும். இன்றைக்கி நம்பி ஆரூரானை பார்க்க போகிறோம். இந்த பதிகம் இடது கண் பார்வை குறைபாடு உள்ளவங்கள்லாம் இந்த பதிகத்தை விடாது படிச்சிங்கன்னா கண் பார்வை கிடைக்கும். கண் பார்வை கிடைக்கும்னா தானாக வந்து கிடைச்சிடாது. அந்த காலத்தில் நேரடியாக வந்தாங்க, இப்போ அப்படி இல்லைன்னு சொல்கிறேன் இல்லையா. இது சுந்தரருடைய கண் போயிட்டு அதுக்கப்புறம் அம்மா கொடுத்த கண்.
கண்ணு இடது கண்
அது எப்படி கண் போச்சு, எப்படி கண் வந்ததுன்னு பார்ப்போம். இப்போ தான் நீங்கள் நம்ம பதிவுகள்லாம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த அளவுக்கு நாம் வந்திருக்கிறோம்னா நாமன்னா உங்களால் தான், அதனால தான் நாமன்னு சொல்கிறேன். அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. எங்கள் அப்பா எனக்கு இந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை கொண்டு வந்து உங்களாண்ட சேர்க்க சொல்லி கொடுத்துருக்காரு. அதை மென்மேலும் சிறக்க வைக்க வேண்டியது உங்களோடது. இந்த தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரணும். இதை படிங்க, பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, இதை முழுமையாக அனுபவிங்க. சரியா? நம்ம இந்த பதிகத்துக்கான முன் கதையை பார்ப்போம். அதை வந்து அப்போ ஏன்னா அந்த வரலாறு சொல்லும்போது அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. சுந்தரர் வந்து திருவாரூர்லேருந்து பல தலமெல்லாம் பாடிக்கின்னு திருவொற்றியூர் வரார். திருவொற்றியூர் வந்த உடனே அங்கே வந்து சங்கிலி நாச்சியாரை பார்க்குறாரு. சங்கிலி நாச்சியார், அதான் அந்த அம்மாவை பார்க்க முடியாது லேஸில். அவங்க யாருக்கும் முகத்தை காட்ட மாட்டாங்களாம், முகத்தை மூடிக்கின்னு தான் இருப்பாங்களாம் முந்தானியால். அப்போ வந்து பூஜைக்கு பூ பறிச்சுன்னு வந்து கொடுக்கும்போது முகத்திரையை விலக்கி பூ வாங்குவாங்களாம். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி இவரும் பூ பறிச்சுன்னு போய் கொடுக்கும்போது சங்கிலி நாச்சியார் வந்து வாங்குறாங்க. வாங்கின உடனே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே பிடிச்சி போகுது. அப்போ இவங்க ரெண்டு பேருமே கலந்து பேசிக்கிறாங்க, நாங்கள் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா சரின்ட்டு. அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே தெரியும் சுந்தரருக்கு கல்யாணம் ஆகி பரவை நாச்சியார் திருவாரூரில் இருக்கிறாங்கன்ற விவரமெல்லாம் அவங்களுக்கு தெரியும். எப்பயுமே வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், வெளியில் போய் சுற்றிட்டு வர்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஒரே விஷயம்.
அது மாதிரி அந்த அம்மாவுக்கு இவரை பற்றின எல்லா இதுவும் தெரியும். ஆனால் இவருக்கு மட்டும் அவங்கள பற்றி எதுவும் தெரியாது. கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா மனசில் வச்சுக்கினே நீங்கள் வந்து திருவொற்றியூர் ஈஸ்வரனாண்ட கருவறையில் வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், நீங்கள் மறுபடியும் திருவாரூர் போக மாட்டேன்னு சொல்லி அப்போ தான் நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கல்யாணம்
சரி, இவர் கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்குறாரு. சரி, நான் சத்தியம் பண்ணுறேன், நாளைக்கு நீ கருவறை கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இவர் என்ன பண்ணுறாரு, அதுக்குள்ளே சுந்தரர் போய் ஈஸ்வரங்கிட்ட சொல்கிறார், இந்த பாருப்பா, நாளைக்கு நீ கருவறையில் இருக்காத, ஏன்னா உன்னை எதிரில் வச்சுக்கின்னு நான் போய் சத்தியம் பண்ண மாட்டேன், அதனால் நீ வந்து நாளைக்கு மகிழ மரத்தாண்ட போய் எழுந்தருளு, நான் இங்கே வந்து கருவறையில் சங்கிலிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரிதான் சரிதான் சரி சரிப்பான்னு சொல்லிவிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, உடனே இவர் வேலை இவர் பார்க்க தேவையா, சங்கிலியோட கனவுல போய் நீ நாளைக்கு கருவறையில் சத்தியம் வாங்காதம்மா, மகிழ மரத்தாண்ட சத்தியம் பண்ண சொல்லு அப்படின்றாரு. ஆஹா, நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு திருவுள்ளம் பற்றிட்டாரு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மறுநாள் கோயிலுக்கு ரெண்டு பேரும் போகும்போது, ஏங்க எனக்கு ஒரு இதுவே மகிழ மரத்தாண்டியே எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு உடனே இவருக்கு திக்குனாய் போகுது. இவர் தான் கருவறையில் இருக்கிறவரை மகிழ மரத்தாண்டை வர சொல்லிட்டாரா.
வர சொல்லிட்டாரு. இவங்க எப்படி தெரியும்?
இவங்க என்னன்னா மகிழ மரத்தாண்டை வேறு வழி இல்லாமல் சொல்ல முடியுமா, திறனுக்கு தேள் கட்டின மாதிரி ஆகிப்போச்சு. மகிழ மரத்தாண்டை எல்லாம் உன் வேலை தானே அப்படின்னு நினச்சிக்கின்னு மகிழ மரத்தாண்டை சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. இறைவன் எதிரில் சத்தியம் பண்ணதுனால இனிமேல் நான் திருவாரூருக்கு போக மாட்டேன், உன்னையே இங்கேயே இருக்கிறேன், திருவொற்றியூர்லேயே இருக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாரு.
இங்கே இருக்காரு.
இது இறைவனுக்கு எதிரில் பண்ணுறாரு இல்லையா, இதில் வந்து எதுவும் பண்ணக்கூடாது இல்லையா. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த பங்குனி உத்திர உற்சவத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு இங்கே இருந்து கிளம்புறாரு. ஐயோ இப்போ அன்னம் பாலிக்கணுமே, திருவாரூரில் போய் அன்னம் பாலிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த நினப்பில் தான் போகிறாரு. உண்மையாக போய் பறவை நாச்சியாரை பார்க்கணுன்னு போல். இது இறைவனுடைய சோதனை, இதெல்லாம் எப்படியெல்லாம் நடத்துகிறாருன்றது நமக்கு வெளிப்படுத்துறதுக்காக. இப்படியெல்லாம் இருந்தாலும் இப்படி பண்ணுவேன், ஆனாலும் விடமாட்டேன், வலியுறுத்தி கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவேன் அப்படின்வார். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, திருவொற்றியூரை தாண்டி காலை எடுத்து வச்ச உடனே ரெண்டு கண்ணும் போயிடுது. ரெண்டு கண்ணும் போயிட்ட உடனே தடவிக்கினே அங்கே ஒரு, அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெண்பாக்கம்னு ஒரு கோயில் இருந்து தான் அந்த கோயில் டேம் கட்டினதுனால அந்த கோயிலில் இருக்கிற மூலவரையும் நந்தியை மட்டும் எங்கேயோ வேறு கோயிலில் எடுத்து போய் வச்சுட்டாங்கன்னு அந்த கோவிலில் போய் இவர் பதிகம் பாடுறாரு.
அந்த ஈஸ்வரன் கோயில்
திட்டுறாரு. அதிகமாக திட்டினவரும் இவர் தான் சொல்லியிருக்கான் இல்லையா? சுந்தரர் தான் எம்பெருமான் சிவபெருமானை திட்டினவரும் அவர் தான், பொருள் நிறைய வாங்கினவரும் அவர் தான்.
அதிகமாக
இவருக்காக அவர் எல்லா வேலைகளையும் செய்திருக்கிறார். ஏபிடி பார்சல் வேலையிலேருந்து இங்கேருந்து ஏடிஎம் வேலையிலேருந்து எல்லா பணியும் இவருக்காக செஞ்சுருக்கார். அப்போ வந்து இவர் பாடின உடனே அந்த கோவில் உள்ளே இருந்து சிவபெருமான் ஒரு கொம்பை தூக்கி போடுறாரு. அப்போ வந்து அந்த கொம்பை எடுத்துக்கின்னு, இந்த மாதிரி நான் என் கஷ்டத்தை சொல்லி பாடினா ஏதோ தெரியாமல் செய்துட்டேன்னுட்டு விட்டுட்டு போகிறதுக்கு இல்லாமல் என்னை இப்படி கொம்பை தூக்கி போட்டு என்னை போன்னு சொல்கிறியே, அழகிய பெண்கள்லாம் என்னை பார்த்து குருடா போடான்றாங்களே, நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகினே என்ன பண்ணுறாரு, காஞ்சிபுரம் வராரு. காஞ்சிபுரம் வந்த உடனே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்த உடனே அங்கே வந்து திருக்கச்சி அந்த அம்மாவண்டை வந்து காஞ்சிபுரத்தில் வந்து அந்த காமாட்சி அம்மனை புகழ்ந்து பாடுறாரு. பாடி இடது கண்ணை மட்டும் அந்த அம்மா கொடுத்துட்றாங்க. அப்பா அம்மா ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும் அப்பையே பாருங்கள் சட்ட திருத்தம்லாம், இடது பாகம் என்னோட பாகம், என் புள்ள அழுவுறதை என்னால் பார்க்க முடியாது, இந்தாப்பா இடது கண் பார்வையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே இந்த ஒரு கண் பார்வை இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடது கண் பெற்ற பதிகத்தை பார்ப்போம்.
பார்க்க முடியல அப்படின்னு அம்மா
இப்போ இந்த பதிகத்தை கேளுங்க, இதை விடாமல் பாராயணம் பண்ணுங்க. அந்த நாளில் நம்மளுக்கு இது மாதிரி செய்தார், உதவி செய்தார். இப்போ வைத்தியம் பண்ணி கூட நம்மளுக்கு கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எவ்வளோ கோளாறுகள்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த பதிகத்தை பாடிட்டு நம்ம செய்ய வேண்டிய வைத்தியத்தை செய்து தான் ஆகணும்.
கண்ணு ஆப்ரேஷன்
செய்தோம்னா கரெக்டான அணுகுமுறையில் நம்மளுக்கு வந்த வினை தீரும்.
போ
சரியா? பார்ப்போம். திருச்சிற்றம்பலம் 7ஆம் திருமுறை, திருக்கச்சி ஏகம்பம் 72, சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறை.
மாணிக்க சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறை 7ஆம் திருமுறை 72.
ஆலம்தானுகந்து, இதில் அம்மாவையும் அப்பாவையும் அனுபவித்து பாடியிருப்பார். நல்லா பதிகத்தை புரிஞ்சுக்குங்க.
எண்ணிக்கை
ஆலம்தானுகந்து அமுது செய்தானை ஆதியை அமர தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாலுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
பெற்ற கம்பனியமான கண்ணடி பெற்றபவாரே.
உற்றவர்க்கே உதவும் பெருமானை ஊர்வது ஒன்றுடையான் உண்பர் கோணை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை அற்றமிழ் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றவார் சடை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறு.
பெற்றவாறே.
திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரு போத்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெல்வலையாளுமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் வானை அருகின் ஒருவனானை காமனை காண வித்தானை கொள்வெல்வழியார் நங்கை அருவியேந்தி வழி பெற்ற பெரிய கட்டமானை பெறானை ஆன கண்ணடியே பெற்றவாறே.
குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைந்த கொடுந்தொழிலானை வண்டலம்பு மலர் கொன்றையினானை வாளராமதிசேர் சடையானை கொண்டை அங்க அந்தடங்கனுமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்ட நஞ்சுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
லத்திகள் காதுடையானை யானை வளராம் மதிசே கையானை கொன்ற தடங்கண் நங்கை எழுமியந்தி பெற்ற நஞ்சுடை அமயமானை கண்ணடியே பெற்றவாறே.
வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
எல்லாம் எருமழு ஒன்றுடையானை தன்னை செய்ய வல்லானை அருமறை அவை அங்க வல்லானை பெற்ற பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிதும் உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
தங்கி சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் அங்கவன் குழை யானை சாமவேதம் எழுதும் பானை அங்கை நங்கை மலைமகள் கண்டு வழிபட பெற்ற
விண்ணவ தொழுதேத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓத வல்லானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை என்னில் தொல் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்றறுப்பானை பாலோடு ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமிழ் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவாசடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்றுழல் வாளரக்கர்தம் வாலிய புறம் மூன்றெரித்தானை நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல் புகழால் உமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. எல்களின்றி இமையவர் கோணை ஈசனை வழிபடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்துமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெறிட்டிட அஞ்சி வெறிவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண் அடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திரு நாவலாரூரன் நல் தமிழ் இவை ஐந்தும் வல்லார் நன்னெறி உலகெய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம். கண்ணை வாங்கிக்கின்னு கண் பார்வை கிடைச்ச உடனே அங்கேருந்து கிளம்பி போவார், வேறு ஊருங்களுக்கு போவார்.
திருவாரூர் போய்.
திருவாரூருக்கு போய் இன்னொரு கண்ணை வாங்குவார். வலது கண் பார்வை கிடைக்கும். இந்த பதிகத்தை இன்னொரு முறை போடுறேன். இப்போ ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.